ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சில ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் எனக்கு ரத்தம் கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன். இதை கூறியவர் யார்? ஆப்ஷன்ஸ்: சுபாஷ் சந்திர போஸ், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல். நீங்கள் எனக்கு ரத்தம் கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன். இதை கூறியவர் யார்? சரியான பதில் சுபாஷ் சந்திர போஸ். அடுத்த கேள்வி, பின்வரும் விலங்குகளில் எது நமக்கு கம்பளியை கொடுக்கிறது? ஆப்ஷன்ஸ்: பசு, செம்மறி ஆடுகள், குதிரை, ஆடு. பின்வரும் விலங்குகளில் எது நமக்கு கம்பளியை கொடுக்கிறது? சரியான பதில் செம்மறி ஆடுகள். மூன்றாவது கேள்வி, தமிழகத்தின் முதல் மாநில வேளாண் சங்கமம் எங்கு நடைபெற்றது? ஆப்ஷன்ஸ்: சேலம், திருச்சி, மதுரை, நாகர்கோவில். தமிழகத்தின் முதல் மாநில வேளாண் சங்கமம் எங்கு நடைபெற்றது? சரியான பதில் திருச்சி. இன்னைக்கான கடைசி கேள்வி, மஞ்சள் காமாலைக்கு எளிய மருந்தாக பயன்படும் மூலிகை எது? ஆப்ஷன்ஸ்: துளசி, தூதுவளை, கீழாநல்லி, கற்றாழை. மஞ்சள் காமாலைக்கு எளிய மருந்தாக பயன்படும் மூலிகை எது? சரியான பதில் கீழாநல்லி.